பதினோரு வருஷத்துக்கு பிறகு குரு பகவான் தன்னுடைய நட்பு கிரகமான புதன் பகவானின் வீட்டில் அமர்கிறார். புதன் வீட்டுல குரு அமர்றது அவ்வளவு பெரிய குபேர யோகம்னு சொல்லுவாங்க. புதன் பகவான் வீட்டில், அதுவும் மிதுன ராசியில் குரு பெயர்ச்சி நடக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையில பண வரவு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். பண பிரச்சனை அப்படிங்கிறது தீரும். குடும்ப அமைதி அப்படிங்கிறது ஏற்படும். வெளிப்படையா சொல்ல போனா நல்ல காலம் பிறக்க போகிறது அப்படிங்கிறதா உண்மை. ஏன்னா கனிவான வார்த்தைகளே காதுல விழல, பிரச்சனைங்கிற ஒரு வட்டத்துக்குள்ள இருக்கும். போராட்டம்ங்கிற சூழ்நிலையை தாண்டி மன நிம்மதி அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சியில் நடைபெறும். உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளும் உங்களை தங்கம் போல் மாற்றப் போகிறது அப்படிங்கிறதா உண்மை. ஒவ்வொரு கஷ்டமும் உங்களுக்கு ஒரு அறிவை கொடுத்து, ஒரு ஞானத்தை கொடுத்து, உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான அமைப்பை ஏற்படுத்தி தருகிறது அப்படிங்கிறதா உண்மை. அதுவும் புதன் வீட்டில் குரு அமரும் போது இந்த குபேர குரு பயிற்சி அப்படிங்கிறது என்ன செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு விதமான பலன்களை தாண்டி ஒரு புத்திமதியை தருவார். எவ்வளவு நல்லது நடக்குதோ அவ்வளவு கெட்டது நடந்தாலும் அந்த கெட்டதும் பாசிட்டிவா மாறக்கூடிய அமைப்பு தான் இந்த குரு பயிற்சிங்க. புதன் வீட்டில் குரு அமரும் போது என்ன செய்வார்னா, நமக்கு இப்போ ஒரு பிரச்சனையே நடந்தாலும் கரெக்டு, இது நல்லதுதான், இந்த விஷயம் நடக்கிறதுனால நம்ம வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு விஷயத்த கத்துக்க போறோம்னு சொல்லி கொடுக்குறாரு பாருங்க. அதுதான் உண்மை. இந்த வீடியோல குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்டா கொடுக்க போறேன், கண்டிப்பா கேளுங்க. இந்த குரு பெயர்ச்சியை நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த தொழில் தொடங்க வேண்டும் என்றாலும் முக்கியமாக நாம பார்க்க வேண்டிய பயிற்சி குரு பெயர்ச்சி தான். ஒருத்தர் கல்யாணம் ஆகணுமா குரு பெயர்ச்சி தான், குழந்தை பிறக்கணுமா குரு பெயர்ச்சி தான், புதுசா தொழில் தொடங்கணுமா குரு பெயர்ச்சி தான். எல்லாமே குரு பகவானை பொறுத்து நடக்கக்கூடிய பெயர்ச்சி தான் குரு பெயர்ச்சின்னு சொல்லுவாங்க. குரு பெயர்ச்சி வந்துருச்சுனாலே பத்து தீபாவளிக்கு சமம், அஞ்சு பொங்கலுக்கு சமம், ரெண்டு பிறந்த நாளுக்கு சமம். அவ்வளோ ஒரு பெஸ்டான பயிற்சி. நான் ஒவ்வொரு ராசினருக்கும் ஒரு விஷயம் நல்லா தெளிவா சொல்றேன். குரு பெயர்ச்சியை கொண்டாடுங்கள். குரு பெயர்ச்சி உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பலவிதமான திருப்பு முனைகளை ஏற்படுத்தும். சார் எனக்கு நல்லா நடக்கும், எனக்கு நல்லா நடக்காது, எனக்கு அப்படி சொல்றாங்க, ஆஹா ஓஹோன்னு சொல்றாங்க, ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு, அதெல்லாம் தவிர்த்து விடுங்கள். இந்த வீடியோவை கேளுங்க. கண்டிப்பா குரு இருக்கிற இடத்தை விட பார்க்கிற பார்வை பலம் பெறும். குரு பெயர்ச்சி மே மாதம் நடைபெறுகிறது. இந்த மே மாதம் குரு பெயர்ச்சி நடந்த பதினெட்டு நாட்களில் குரு பார்வை அப்படிங்கிறது தொடங்கும். குரு பார்வை தொடங்கிச்சுன்னா ரொம்ப பலம் அதிகமாகும். அதுவும் குரு பகவான் மிதுன ராசியில் புதன் பகவானுடைய வீட்டில் சஞ்சரிப்பதனால் வீட்டு ஓனர் நல்லவரா இருக்கிறதுனால நம்ம துணிஞ்சு என்னத்தையும் செய்யறாங்கிற ஒரு தைரியமா இறங்குவார். ஏன்னா இதுக்கு முன்னாடி ரிஷபத்துல இருந்தார். ரிஷபம் சுக்கிரனுடைய வீடு. என்னதான் தேவகுரு அசுரகுரு வீட்டில் இருந்தாலும் அவ்வளவு நல்லதை செய்ய மாட்டார். இப்பொழுது புதன் அப்படிங்கிற வீட்டுல உட்கார்றதுனால வாரி வழங்குவார். சில பேர் வனவாசத்துல இருந்தா கூட உங்க வனவாசம் முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில யதார்த்தம் அப்படிங்கிறது நன்மை பெறும். சொல்ல போனா வெற்றிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பெயர்ச்சியில நிறைய பேர் கொடுக்க போறாரு. இந்த குரு பெயர்ச்சி குபேர குரு பெயர்ச்சியா இருக்க போகுது. இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ அவ்வளவு ஒரு பெஸ்டான வீடியோவா இருக்கும். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு ராசினருக்கும் ஒருவித நன்மையும் ஒருவித கெடுதலும் சேர்ந்து பெஸ்டா கொடுக்க போறாருங்கிறதா உண்மை. யாருக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் தராருங்கிறதையும் கேளுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, வீடியோ லைக் பண்ணுங்க. குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து உண்மையான குபேர குரு பெயர்ச்சி தொண்ணூத்தொன்பது சதவீதம் தொண்ணூத்தொன்பது சதவீதம் யாருக்கு பெஸ்ட்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு தான் பெஸ்ட். லாபஸ்தானத்தில் குரு பகவான் அமர்கிறார். உங்க லாபஸ்தானாதிபதி உங்க குடும்பஸ்தானாதிபதியோட வீட்டுல குரு அமரும் போது, அதுவும் குரு வந்து உங்க ஐந்தாம் வீட்டு அதிபதி, அஷ்டமஸ்தானாதிபதி, விபரீத ராஜயோகம் விஸ்வரூப வெற்றியை கொடுக்க போகிறது அப்படிங்கிறது உண்மைங்க. ஒவ்வொரு ராசியிருக்கும் ஒரு பலன் உண்டு என்பதை தாண்டி சிம்ம ராசிக்கு குபேர குரு பெயர்ச்சி கோடீஸ்வர அதிர்ஷ்ட லாட்டரி சீட்டு யோகத்தையும் வள்ளி தருவார். நீங்க சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த அளவுக்கு குரு பெயர்ச்சி இருக்குமான்னு நீங்க நினைக்கிறீங்கல்ல, அரசனை போல வாழ்க்கையை தருவார் குரு பகவான். குரு பகவான் முதல் பதினெட்டு நாட்கள் விபரீத ராஜயோகத்தை தந்துவிட்டு குரு பெயர்ச்சியில் மற்றும் சில ஆசை கிஃப்ட்ஸ் நிறைய தரப்போறார். முதல் கிஃப்ட் படிப்புல வெற்றி, ரெண்டாவது கிஃப்ட் வேலை வாய்ப்பு நிரந்தரம், மூன்றாவது கிஃப்ட் கடன் சுமை குறைய போகிறது, நான்காவது கிஃப்ட் குழந்தை சம்பந்தமான பாக்கியத்தை ஏற்படுத்த போகிறார், ஐந்தாவது கிஃப்ட் கிஃப்ட் திருமண வாழ்க்கை என்ற ஒரு சொல் உங்கள் காதில் விழப்போகிறது, ஆறாவது கிஃப்ட் உங்களுக்கு நீண்ட நாள் கனவு நிறைவேறப் போகிறது, ஏழாவது கிஃப்ட் வெளிநாட்டு பயணங்கள் உண்டு, எட்டாவது கிஃப்ட், இந்த எட்டாவது கிஃப்ட் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான கிஃப்ட் சிம்மராசினியர்களுக்கு. பிடித்த வரன், பிடித்த உறவு உங்களை தேடி வரும். ஒன்பதாவது கிஃப்ட், உங்க வாழ்க்கையில நீங்க கடந்த பன்னெண்டு வருஷங்கள்ல எதிர்பார்க்காத ஒரு கிஃப்ட். திரும்பிய உறவு, விரும்பிய உறவு, பிரிந்து சென்ற உறவு உங்களை தேடி வரப்போகிறது அப்படிங்கிறதா உண்மை. ஒவ்வொரு சிம்மராசினியர்களுக்கும் இந்த ஒன்பதாவது கிஃப்ட்னு சொல்ல முடியாது, ஒன்பதாவது வரம் கிடைக்கும் என்பது உண்மை. சிம்மராசி நேர்களே, குரு பகவான் இருக்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற பார்வை பலம். ஸோ குரு பார்வை ஐந்து ஏழு ஒன்பதாக இருக்க போகிறது. குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய மூன்றாம் வீட்டை பார்க்கிறார். மூன்றாம் வீடுங்கிறது முயற்சி ஸ்தானம். இந்த முயற்சி ஸ்தானத்தை பார்க்கும்போது கோர்ட்டு கேஸு, வம்பு தும்பு வழக்குகள் முடிவுக்கு வரும். உடன் பிறந்தோர் உற்ற துணையாக இருப்பார்கள். பண வருவாய் தாராளமாக இருக்கும். சற்று செலவுகள் சுப செலவுகளாக இருந்தாலும் அதில் நல்லதொரு விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு சிம்மராசினருக்கும் ஒரு வித ஏற்றமும் ஒரு வித மாற்றமும் உண்டு அப்படின்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி உங்களுக்கு இந்த குபேர குரு பெயர்ச்சியில் சில அன்பளிப்புகள், ஆசை வார்த்தைகள் மனதிற்கு பிடித்ததை காட்டிலும் ரொம்ப சூப்பரா நடக்குங்க. குரு பகவான் தனது ஏழாவது பார்வையாக உங்களது ஐந்தாம் வீட்டை பார்க்கிறார். எல்லா சிம்மராசினியர்களுக்கும் குழந்தை பாக்கியம்ங்கிறது உண்டு. ஒரு சில சிம்மராசினியர்களுக்கு குழந்தையே இல்லையா, குழந்தை பிறக்கும். ஒரு சில பேர் நான் ஃபர்ஸ்ட் ஆண் குழந்தை எதிர்பார்த்தேங்க, அடுத்த பெண் குழந்தை பிறக்கவே இல்லை, பெண் குழந்தை எதிர்பார்த்தேன், ஆண் குழந்தை பிறக்கவே இல்லை அப்படின்னு ஏட்டிக்கு போட்டியா நினைக்கிறாங்களே. நீங்க நினைச்சது ஆசைப்பட்டது நூறு சதவீதம் நடக்கும். ஒரு வண்டி கார் வாங்கியிருப்போம், காரை வித்து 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 கடன் சுமையானதுதான் மிச்சம், வீடு கட்டி ஏமாந்ததுதான் மிச்சம், பணத்தை இழந்து குடும்பத்தில் தேவையில்லாத மன சிக்கல்கள், சண்டைகள், மன வருத்தங்கள், கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட உறவுகளில் ஒரு விரிசலே வந்திருக்கும். சோ சிம்மராசினியர்களே, உங்கள் தாய் தந்தையருக்கு மட்டுமல்லாமல் குடும்ப ஒற்றுமை ஏற்படும். நீங்க இவ்வளவு நாளா என்னென்ன செஞ்சீங்களோ அது எல்லாமே சரியா தவறா என்பதை காட்டிலும் இனி செய்வது அனைத்தும் சரியே என்பது புலப்படும். அஷ்டம சனியில் குரு உங்களுக்கு அரணாக இருப்பார். இப்படி இப்ப எப்படி ஒரு கார் வரும்போது கண்டெய்னர்ல சேஃபா வருதோ அதே மாதிரி அடுத்த ஓராண்டு காலமும் குரு பகவான் அஷ்டம சனியிலிருந்து பாதிப்பிலிருந்து உங்களுக்கு பாதுகாக்கும் அரணாக இருப்பார். குலதெய்வ அருள் அதிகரிக்கும். இந்த குரு பார்வை ஐந்தாம் இடத்தில் கருப்படும் போது என்ன ஆகும்னா, குரு ஜென்ரலாவே ஒரு விஷயம் செய்வார். என்னன்னா, தன்னுடைய சொந்த வீட்டுக்கு குரு பார்வை கிடைக்கிறது. தன்னுடைய சொந்த வீட்டுக்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால அவர் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஏமாந்த திருமண வாழ்க்கையாக இருக்கட்டும், காதல் வாழ்க்கையாக இருக்கட்டும், மணமகன் வாழ்க்கையில் எதிர்பாராம நடந்த விபத்துகளாக இருக்கட்டும், சரி செய்து வாழ்க்கையை குடும்பஸ்தானத்தை நிலை நிமிர்த்துவார். சோ டைவர்ஸ் ஆனவங்களே பேசுவாங்க. குடும்ப ஒற்றுமை மேம்படும். கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட உறவுகள் புரிதல்கள் அதிகரிக்கும். உங்க வாழ்க்கையில சிம்மராசிக்காரங்க உட்கார்ந்து பேசினா எவ்வளவு பெரிய திருமண வாழ்க்கையும் சரி செய்து விடலாம். குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக ராகுவை பார்க்கிறார். அதாவது இங்க ராகு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்திற்கு வருகிறார். இந்த ஏழாம் இடங்கிறது திருமண ஸ்தானம். திருமண ஸ்தானத்துக்கு எப்பவுமே ராகு வர்றது அவ்வளவு நல்லது கிடையாது. இருந்தாலும் குரு பார்வை கிடைப்பதனால் உங்களுக்கு குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். கணவன் மனைவியிடம் இருந்த கருத்து வேற்றுமைகள் குறையும். விட்டு கொடுத்து செல்லும் போது வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். இன்னொரு விஷயம், ஒவ்வொரு சிம்மராசினர்களுக்கும் வெளிநாடு வாய்ப்பு, வேலையில் பதவி உயர்வு, இடமாற்றம், பிடித்த ஒரு டீ காலர் ஜாப் அப்படிங்கிறது கிடைக்கும் சொல்லலாம். அரசாங்க வேலை கிடைப்பதற்கு கூட வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த ஆண்டு நிகழும் சுதன் புதன் பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, செவ்வாய் சிம்மத்தில் அமரும் போது இப்படிங்கிற பல காலகட்டங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அரசியலில் விபரீத ராஜயோகம் ஏற்படும். அதே மாதிரி இந்த ஆண்டு சூரியன் சிம்மத்தில் அமரும் போது சிம்மராசினியர்களுக்கு திடீர் பணவரவு ஏற்படும். இந்த பணவரவு நீண்ட நாட்களாக வர வேண்டிய பணமாகவும் இருக்கலாம், நீங்கள் இழந்த பணமாகவும் இருக்கலாம். ஏன் இந்த பணம் உங்க வாழ்க்கையில வராதுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த பணம் கூட வரலாங்க. அவ்வளவு ஒரு பெஸ்டான டைமாக இருக்கும். வேலை வாய்ப்பில் நிரந்தரம் நடக்கும். நீங்க டார்கெட்டு, இன்சூரன்ஸு அப்படின்னு அலைஞ்சிங்கன்னா அதுல எல்லாமே ஒரு ஃபில்ஃபில் அப்படிங்கிறது கிடைக்குங்க. ஒரு கல்யாணம் ஆகி ஃபெயிலியர் ஆகி வீட்டில் இருக்கேன், என்னை ஒருத்தங்க கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு என்னை ஏமாத்திட்டாங்க, இந்த மாதிரி மனசுல நிறைய குழப்பங்கள் இருக்கும். சில பேர் நான் வாழ்கிற வாழ்க்கை அர்த்தமானதான்னு எனக்கு டவுட்டாக இருக்கு, அவ்வளவு தவறு செய்கிறேன், அவ்வளவு விஷயத்தை பொறுமையாக தாங்கிக்கிறேன், எனக்கு நிம்மதிங்கிற பேச்சே என் வீட்டில் கிடையாது, ஏதோ கடமைக்கு வீட்டில் நானும் ஒரு மனுஷன் அப்படிங்கிற மாதிரி சாப்பிட்றேன் தூங்குறேன்னு தவிர நிம்மதியாக இருந்ததே இல்லைன்னு நினைக்கிறாங்க பாருங்க. நீங்க எல்லாமே கண்டிப்பாக நிம்மதியா இருக்க போறீங்க அப்படிங்கிறதான் உண்மை. அதை விட தாண்டி உங்களுடைய சுச்சுவேஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமா மாறுறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம்.
ஏன்னா யாருக்குமே அவங்க சுச்சுவேஷன் அவங்களுக்கு சாதகமா மாறுறதே கிடையாது. பட் க இப்போதைக்கு சிம்மராசினியர்களுக்கு சுச்சுவேஷன் அவ்வளோ சாதகமா மாறப்போகுது. நூறு பர்சன்ட் குரு பயிற்சி நல்லா இருக்குன்னா இருநூத்தம்பது சதவீதம் உங்களுக்கு குரு பயிற்சியுடைய பார்வைகள் நல்லா இருக்கு. உங்களுக்கு தொழில் பொருளாதாரம் நல்லா இருக்கும். வேலையாள் மாறிக்கிட்டே இருக்காங்க, சம்பளம் கொடுக்க முடியல, ரொட்டேஷன் கொடுக்க முடியல, கடன் அதிகமாகுது, எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகுங்க. புது பிஸ்னஸ் செய்வீங்க, அடுத்த பிஸ்னஸ்ல அடி எடுத்து வைப்பீங்க. காதல் வாழ்க்கையில் ஏற்பட்ட திரு கோளாறுகள் சரி செய்யப்படும். இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு முடிவுக்கு வரும். இடம் புதுசா வாங்குவீங்க, சொந்த வீடு கட்டுவதற்கான யோகம் உண்டு. ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். எண்ணிலடங்கா நல்ல விஷயங்கள் நடக்கும். புதுசா ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க, வேலை மாறுவீங்க, கார் வாங்குவீங்க. உங்களுடைய அழகு சாதனங்கள் மேம்படும். உங்களுக்கு புதுசா லைஃப்ல ஒரு பார்ட்னரே கிடைப்பாங்கன்னு சொல்லலாம். உங்களுடைய மனசுக்கு பிடித்த, மனசு ஆசைப்படுற, மனசு ஏக்கப்படுற எல்லா விஷயங்களும் இந்த குரு பெயர்ச்சியில் உண்டு. இந்த குரு பெயர்ச்சி குபேர பயிற்சி மட்டும் இல்லாத மனதிற்கு பிடித்த ஆசைப்பட்ட பயிற்சினே சொல்லலாம். சிம்மராசினியர்களுக்கு அவ்வளவு ஒரு எக்ஸலண்டான பயிற்சி.